Hello everyone, நீங்க நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபரா இருந்தா உங்களுக்கு இந்த சேனலோட அப்ஜெக்டிவ் புரிஞ்சிருக்கும். If you new here, welcome to O PEN TALKZ. This channel is all about questioning patriarchy and liberating women. Tamil Nadu எப்பவுமே பெண்கள் முன்னேற்றம், பெண் உரிமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து ஒரு முன்னணியான ஸ்டேட்டா இருக்கும். இந்தியால இருக்க மற்ற ஸ்டேட் எல்லாத்துக்கும் வந்து ஒரு உதாரணமா இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட். பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்ததா இருக்கட்டும், வாக்குரிமையா இருக்கட்டும், ஆஹ் பெண்களோட கல்வி, வேலை வாய்ப்பு, அதுல எல்லாம் வழங்கப்பட்ட நலத்திட்டங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள்ல, பல பெண்கள் முன்னேற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு முன்மாதிரியான மாநிலமா தமிழ்நாடு எப்பயுமே இருந்திருக்கு. அப்படிப்பட்ட தமிழக அரசியல் வரலாற்றுக்கே களங்கம் விளைவிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கேவலமான ஆம்பளை வெறி பிடிச்ச பிரஸ் மீட்டை ஒரு அரசியல் கட்சி தலைவர் அப்படின்னு சொல்லப்படுற சீமான் வந்து கொடுத்திருக்காரு. சீமான் விஜயலட்சுமி இஷ்யூ வந்து நடந்துட்டு இருக்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட டீட்டெயில்ஸ்குள்ள எல்லாம் நான் போக விரும்பல, ஏன்னா நான் வழக்கறிஞர் கிடையாது. அது வந்து கோர்ட் பார்த்துக்கிட்டோம். பட் பேசியிருக்கிற ஆம்பளை வெறி பிடிச்ச கருத்துக்கள் ஒன்னொன்னுக்கும் கவுண்டர் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆம்பளை வெறி பிடிச்ச உளறல் நம்பர் ஒன், குச்சிக்குள்ள உட்காந்துட்டு இருந்த பொண்ணை குண்டுகட்டா தூக்கிட்டு போய் சோளக்காட்டுல வச்சு ஏதோ கற்பழிச்சு விட்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஆம்பளை வெறியின் உச்சத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து சீமான் வந்து பேசியிருக்கிறாரு. பொதுவா கற்பழிப்பு அப்படின்ற வார்த்தையை நம்ம ஏன் எதிர்க்கிறோம், பாலின சமத்துவத்தோட கண்ணோட்டத்துல நம்ம ஏன் எதிர்க்கிறோம் அப்படின்னா, கற்பு அப்படின்ற ஒரு கருத்தாக்கத்தை, அப்படின்ற ஒரு கான்செப்டை ஆண்கள் பெண்களை அடிமைப்படுத்துறதுக்காகவே கிரியேட் பண்ண ஒரு கான்செப்ட். பெண் ஏன் அடிமையானால் அப்படின்ற புத்தகத்துல முதல் கட்டுரையே கற்பு தான். இந்த கற்பு அப்படின்றத ஆண்கள் வந்து தங்களுக்கு வச்சுக்கல, பெண்களுக்கு எல்லா ஒழுக்கத்தையும் வந்து ஆண்கள் கிரியேட் பண்ணி வச்சுக்கிட்டு தனக்குன்னு ஒரு ஒழுக்க விதியையும் கிரியேட் பண்ணி வச்சுக்கல. அப்படிப்பட்ட ஒரு கருத்தாக்கமா கற்பு இருக்கிறதுனால, பெண்களை அடிமைப்படுத்தின ஒரு கருத்தாக்கமா இருக்கிறதுனால கற்பழிப்பு அப்படின்ற சொல்லையும் நம்ம எதிர்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா கற்புன்ற ஒரு கான்செப்ட் இருக்கிறத அழிக்கிறார் ஒரு ஆம்பளை அப்படின்றதுதான் அந்த கற்பழிப்பு அப்படின்ற சொல்லுக்கு பின்னாடி இருக்க அரசியல். இந்த ஆணாதிக்க சமூகம் உருவானதுக்கு அப்புறமா எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்டதுதான் இந்த கற்புன்ற கான்செப்ட், கற்பழிப்பு அப்படின்ற வார்த்தை இதெல்லாம். அப்ப ஒரு பாலின சமத்துவம் உள்ள ஆண்களும் பெண்களும் சமமா கருதப்படுற ஒரு சமூகத்தை நோக்கி நம்ம போகணும்னா கற்பழிப்பு அப்படின்ற வார்த்தையை நம்ம எதிர்க்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கு. கற்பழிப்பு அப்படின்ற சொல்ல இந்த பிரஸ் மீடியா யாருமே பயன்படுத்தாத அளவுக்கு தமிழக அரசு அந்த மாதிரி வந்து ஒரு சட்டமே கொண்டு வந்தா பெட்டரா இருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன். பல விதமான சொற்களை வந்து திருத்தின பெருமை வந்து திமுக அரசுக்கு உண்டு. ஆஹ் திருநங்கை, திருநம்பி அப்படின்ற சொல்ல வந்து அறிமுகப்படுத்தினதா இருக்கட்டும், மூன்றாம் பாலினம் அப்படின்ற ஒரு சொல்ல வந்து அறிமுகப்படுத்தினதா இருக்கட்டும், ஆஹ் எல்லாருமே உடல் ஊனமுற்றோர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு சமூகத்துல வந்து மாற்றுத்திறனாளி அப்படின்ற ஒரு சொல்ல டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு அப்படின்னு வந்து பல முன்னேறிய சமூகங்கள்ல, ஆங்கில நாடுகள்ல தான் நம்ம சொல்லுவாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை கலைஞர் வந்து முத முதல்ல தமிழ்நாட்டுல இன்ட்ரடியூஸ் பண்ணார்.
அந்த மாதிரி பெருமையெல்லாம் தமிழ்நாட்டுக்கு இருக்கிறதுனால தமிழக அரசு, திமுக அரசு இந்த கற்பழிப்பு அப்படின்ற சொல்லையும் வந்து இந்த பிரஸ் மீடியா பீப்புளாவது யூஸ் பண்ணாம பண்ணா பெட்டரா இருக்கும். ஸோ முற்போக்கு அமைப்புகள்லாம் சேர்ந்து தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கையாவே வைக்கலாம். என்னன்னா, கற்பழிப்பு அப்படின்ற வார்த்தையை பிரஸ் அண்ட் மீடியா யூஸ் பண்ணக்கூடாது, அதுக்கு பதிலாக பாலியல் வன்முறை, பாலியல் வல்லுறவு இப்படியான வார்த்தைகளை மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படின்றத ஸ்ட்ரிக்டா ஒரு ஆர்டர் பாஸ் பண்ண வைக்கிறதுக்கு முற்போக்கு அமைப்புகள்லாம் சேர்ந்து உழைச்சா நம்ம ஒரு பண்பட்ட சமூகமா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த கோரிக்கையோட அடுத்த உளறல நம்ம பார்க்க போறோம். ஆம்பளை வெறி பிடிச்ச உளறல் நம்பர் டூ. அவ ஒரு நடிகை, நடிகையோட பண்ணது பேர் காதலே கிடையாது, அது கன்றாவி. நம்ம எல்லாருமே வந்து திரைப்படங்கள் பாக்குறோம். திரைத்துறையில ஆண்களும் இருக்க வேண்டியிருக்கு, ஒரு ஹீரோயினும் இருக்க வேண்டியிருக்கு, பல துணை நடிகர்களும் தேவைப்படுறாங்க, நடிகைகளும் தேவைப்படுறாங்க. அப்ப திரைப்படம் அப்படின்றது ஆண்கள் பெண்கள் எல்லா பாலினத்தவர்களும் சேர்ந்த ஒரு ஃபீல்டா தான் இருக்கு. அப்படிப்பட்ட திரைத்துறையில நடிக்கிறதுக்காக ஒரு பெண் வர்றாங்க. ப்ரொஃபஷனுக்கு வரக்கூடிய ஒரு பெண் பண்ற காதல் வந்து எப்படி கன்றாவி ஆகலாம்? அப்படி பார்த்தா சீமானே வந்து டைரக்ஷன் மட்டும் பண்ணல, பல படங்கள்ல அவர் நடிக்கவும் செஞ்சிருக்கிறார். அவர் ஒரு நடிகர் தான். அப்ப அவர் ஒய்ஃப் அவர் மேல வச்சிருக்கிறது காதல் கிடையாதா, கன்றாவியா? அப்ப சீமானோட மொழியில அப்ப சீமான் வந்து இதுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்த காதல்லாம் வந்து அந்த பெண்கள்லாம் இவர் மேல வச்சிருந்தது காதல் கிடையாது, கன்றாவி தான் போல இருக்கு சீமானோட டிக்ஷனரி படி பார்த்தா. நடிப்பு துறை அப்படின்ற பெண்களை எல்லாரையும் கேரக்டர் அசாசினேட் பண்றதுக்காக இந்த ஆள் வந்து இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. முற்றிலும் தவறான ஒரு ஆம்பளை வெறி பிடிச்ச ஸ்டேட்மெண்ட். அண்ட் செகண்ட் திங் வந்து என்னன்னா, விரும்பி வந்து உறவு வச்சுட்டு போனவ இந்த கன்சென்சுவல் செக்ஸ் தான் அப்படின்னு சொல்றாரு. ஓகே ஃபைன், கன்சென்சுவல் செக்ஸாவே இருக்கட்டும். அந்த கன்சென்சுவல் செக்ஸ அந்த பெண்ணுக்கு நீங்க என்ன வாக்குறுதியை கொடுத்து வச்சுக்கிட்டீங்கன்றதுதான் பிரச்சனை. கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க கல்யாணம் பண்ணிக்காம போனீங்களா? அஞ்சு வருஷம் கழிச்சோ ஆறு வருஷம் கழிச்சோ, இல்ல ஒரு பதவியை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு செக்ஸ் வச்சுட்டு அந்த பதவியை கொடுக்காம போனாலோ, இல்ல நான் உனக்கு பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு செக்ஸ் வச்சுட்டு நான் பணம் கொடுக்காம போனாலோ, இது எல்லாமே சீட்டிங் கேஸ் தான். இது எல்லாமே அஃபென்சஸ், செக்ஷுவல் அஃபென்சஸ் தான். கன்சென்சுவல் செக்ஸாவே இருந்தாலும் இது எல்லாமே அஃபென்சஸ் தான். அதனால பெரிய விரும்பி வந்து உறவு வச்சுக்கிட்டாலும் நீங்க என்ன வாக்குறுதி கொடுத்து அந்த உறவை வச்சுக்கிட்டீங்கன்றதுதான் இங்க பிரச்சனை. அதுக்கு பதில் கொடுக்க வேண்டியது உங்க கடமை. சோ இதுக்கு பின்னாடி இருக்கிறது ஆம்பளை வெறிதானே தவிர வேற ஒண்ணும் கிடையாது. Moving on to the next உளறல். நான் பண்ணது பாலியல் குற்றமா? அவளே ஒரு பாலியல் தொழிலாளி. காலகாலமா வந்து ஆணாதிக்க சமூகம் அப்படின்னு ஒன்ன வந்து ஆம்பளைங்க கற்பு கண்டுபிடிச்சு வச்சு பொம்பளைங்களை படிக்க விடாம பண்ணி வச்சு பெண்களை வந்து கல்யாணம் பண்ணி நீ வீட்டு வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு என்னோட அடிமை ஆயிரு அப்படின்னு ஆணாதிக்கத்தை மதங்கள் மூலமாவும் இந்த மாதிரி எல்லாம் கான்செப்டுகள் மூலமாவும் பொம்பளை பிள்ளைங்களை மண்டையை கழுவி எஸ்டாப்ளிஷ் பண்ணதுக்கு அப்புறம் பெண்களை அவமானப்படுத்துறதுக்காகவே உருவாக்கி வச்சிருக்கிற வார்த்தை தான் இது. இதுக்கு உடனே விஜயலட்சுமி வந்து அழுது ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. ஸோ இது ரெண்டையும் நம்ம சேர்த்து பார்க்க போறோம் இந்த செக்மெண்ட்ல.
ஆஹ் விஜயலட்சுமி வந்து ஒரு போல்டான ஒரு லேடி, ஒரு ஆண் பண்ண குற்றத்தை வந்து தட்டி கேட்கக்கூடிய ஒரு பெண்ணா எதிர்த்து ஒரு வழக்கை போட்டு போல்டா பல வீடியோஸ் எல்லாம் வெளியிட்டு அவரை வந்து தொடர்ந்து கேள்விக்குட்படுத்தக்கூடிய ஒரு போல்டான விமனுக்கு எக்ஸாம்பிளா விஜயலட்சுமி இருந்திருக்காங்க. ஆனா இந்த ஒரு இடத்துல மட்டும் நான் பாலியல் தொழிலாளியாடா உனக்கு அப்படின்னு அழுது ஒரு வீடியோ வந்து எமோஷனலா போட்டிருந்தாங்க. எனக்கு அது அவ்வளவா பிடிக்கல. இதுக்குமே வந்து போல்டாவே கவுண்டர் கொடுத்துருக்கலாம். பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொன்னோன்னு நம்ம வந்து பயங்கரமா அழுக வேண்டிய அவசியம் கிடையாது. பெண்கள் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன இதுல இருந்து அப்படின்னா, இந்த குடும்ப பெண், தேவடியா, ஐட்டம், பாலியல் தொழிலாளி, ரெண்டு பெண் கேரக்டரை உருவாக்கி ரெண்டு பொம்பளை கேரக்டருக்கும் இலக்கணம் எழுதுனது ஆம்பளைங்க தான். ஆணாதிக்க சமூகம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ரெண்டு பெண் கேரக்டரையும் ஆம்பளைங்க உருவாக்குனாங்க. ரெண்டுமே ஆண்களோட ஆதாயத்துக்காக தான். இந்த குடும்ப பெண்ணுன்ற கேரக்டர் வந்து இவனோட வாரிசை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறதுக்காக, இந்த சைடு வந்து ப்ராஸ்டியூஷன் ஒரு ஃபீல்டை கிரியேட் பண்ணது வந்து அவர் செக்ஷுவலா என்ஜாய் பண்றதுக்காக. இதை வந்து பெண்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டாலே இந்த ஐட்டம், தேவடியா, பாலியல் தொழிலாளி இந்த வார்த்தையெல்லாம் நம்மளை ஹர்ட் பண்ணாது. அண்ட் மோர் ஓவர், எப்ப வந்து ஒரு பெண்ணிட்ட பதில் சொல்ல முடியலையோ, எதிர்த்து கேள்வி கேட்கிற பொம்பளைய, இல்ல தனக்கு விருப்பப்பட்ட ட்ரெஸ்ஸை போடுற பொம்பளைய, குடிக்கிற பொம்பளைய, தனக்கு விருப்பப்பட்ட வேலைக்கு போகக்கூடிய பெண்களை, இந்த மாதிரி எதை ஒரு பொம்பளை விருப்பத்தோட தான் விருப்பப்படி என் விருப்பப்படி நான் வாழ வேண்டாம் அப்படின்னு செஞ்சாலும் அந்த பொண்ணை அவமானப்படுத்துறதுக்காக ஆணாதிக்க சமூகத்துல பல்லாயிரக்கணக்கான வருஷமா இந்த வார்த்தைய சொல்லியே அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கான். இந்த வார்த்தையை எதுக்காக சொல்றான்னா, உடனே அந்த பொண்ணு ஹர்ட் ஆயிரும், உடனே இப்படி அழுதுரும் அப்படின்னு அப்படின்றதுதான் அந்த ஆம்பளையோட இன்டென்ஷன். அதுக்கு பலியாக கூடாது நம்ம. இதைதான் பெண்கள் புரிஞ்சுக்கணும். சோ இது இந்த வார்த்தை வந்து இந்த குடும்ப பெண், அப்புறம் அந்த ஐட்டம், தேவடியா, பாலியல் தொழிலாளி, இதெல்லாம் வந்து ஆம்பளைங்க தங்களோட வசதிக்காக கிரியேட் பண்ணி வச்சுக்கிட்ட வார்த்தை. இதனால வந்து நம்ம அஃபண்ட் ஆக தேவையில்லை. யாரோ ஒருத்தர் சொல்றது வந்து நம்மளை அஃபெக்ட் பண்ணக்கூடாது என்னைக்குமே. நான் யாருன்னு நான் தாண்டா முடிவு பண்ணுவேன் அப்படின்றதுல பெண்கள் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்பதான் வந்து ஆணாதிக்க சமூகத்தை ஃபேஸ் பண்ணி வாழ முடியும் ஒரு பொண்ணு. அடுத்த ஆம்பளை வெறி புடிச்ச உளறல் என்ன அப்படின்னா, ஏழு தடவை ஒரு வருஷத்துல அபார்ஷன் பண்ணியிருக்காங்க அவங்க அப்படின்னா நான் சாதனையாளர் அப்படின்னு சொல்லிடுவேன். அபார்ஷன் அப்படின்றத பத்தி கருத்து சொல்ற அருகதை வந்து எந்த ஆம்பளைங்களுக்குமே கிடையாது அப்படின்னு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா அபார்ஷன் அப்படின்றது வந்து ஒரு பெண் உடல்ல நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆஹ் அபார்ஷன் வந்து ரெண்டு வழியில பண்ணப்படுது இன்னைக்கு மெடிக்கல் ஃபீல்ட்ல. ஒண்ணு வந்து ஒரு மாத்திரையை வந்து பெண் உறுப்புக்குள்ள வச்சு அபார்ட் பண்ணுவாங்க அந்த கருவை. அதுவே வந்து ஒரு சில மாதங்கள் தள்ளி ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் கருக்கலைப்பு பண்ணணும் அப்படின்னா டிஎன்சி அப்படின்னு சொல்லப்படுற சர்ஜரி ப்ரொசீஜர் மூலமா தான் பண்ண முடியும். ஸோ இது ரெண்டு வழி தான் இருக்கு. இந்த ரெண்டுமே வலி நிறைந்த ப்ராசஸ் ஒரு பெண்ணுக்கு. டிஎன்சி வந்து சர்ஜிக்கல் ப்ரொசீஜர்னு சொல்லிட்டேன். அப்போ அதுக்கு பின்னாடி இருக்க பெயினை வந்து நீங்களே இமேஜின் பண்ணிக்கலாம்.
இந்த மாத்திரைகள் மூலமா பண்ணப்படுற கருக்கலைப்புமே ஒரு பெண்ணுக்கு வந்து அதிகப்படியான வலியை கொடுக்கக்கூடியதுதான். அதாவது அது மாத்திரையை வைக்கிறப்போ ஒரு வலியும் இருக்காது. அதுக்கப்புறம் வந்து நார்மலா பீரியட்ஸ் அப்படின்றது வந்து ஒரு த்ரீ டு ஃபைவ் டேஸ் ஒரு பெண்ணுக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் வரும் இல்லையா? இந்த கருக்கலைப்பு பண்ணதுக்கு அப்புறம், அந்த மாத்திரை மூலமா கருக்கலைப்பு பண்ணதுக்கு அப்புறம் ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து பீரியட்ஸ் வரும். அப்ப அவ்வளோ நாள் வந்து ப்ளீடிங் இருக்கிறப்ப அந்த பொண்ணு வந்து பயங்கர டயர்டாகும், எதையுமே பண்ண முடியாமலும், பிளஸ் அப்டாமினல் பெயினும் வந்து ஒரு சில பெண்களுக்கு இருக்கும். பயங்கர டயர்டா வீக்கா ஃபீல் பண்ணுவாங்க. அப்ப ஒரு பெண் உடல்ல நடக்கக்கூடிய ஒரு வலி நிறைந்த ப்ராசஸ என்னமோ ஒரு காமெடி மாதிரியும் நான் பண்ண சாதனை மாதிரியும் பேசிட்டு இருக்கிற ஒரு ஆள் வந்து அரசியல் கட்சி நடத்திட்டு தான் தலைவர்னு சொல்லிக்கிட்டு பின்னாடி இவ்வளவு தொண்டர்கள் வச்சிருக்கிறது தமிழ்நாட்டுக்கு ஆபத்தான ஒரு விஷயம். ஏன்னா இதை வந்து ஒரு சராசரியான ஆம்பளை கூட பேச மாட்டாரு. ஒரு ஒய்ஃபுக்கு வந்து இப்படி ஒரு டிஎன்சி பண்ண போறாங்க அப்படின்னா வந்து சராசரியான ஆணுக்கு கூட வந்து கொஞ்சம் ஒரு ஒரு குற்ற உணர்ச்சியோ இல்ல அந்த பெண்ணுக்கு வலி இருக்கிறப்ப தனக்கும் வந்து ஐயோ நம்மளும் ஒரு வகையில இது காரணமாயிட்டோமேன்னு ஒரு சராசரியான ஆம்பளை கூட நினைப்பாரு. ஆனா ஒரு அரசியல் கட்சியை வச்சுக்கிட்டு நான் தலைவர்னு சொல்லிக்கிட்டு ஒரு பெண்ணுக்கு ஏழு தடவை அபார்ஷன் பண்ணது வந்து நான் பண்ண சாதனை, அவளுக்கு இவ்வளவு தடவை வலியை கொடுத்தது நான் பண்ண சாதனைன்னு பேசிட்டு இருக்காருன்னா இவருக்கு எவ்வளவு பெரிய துருப்புடிச்ச ஆம்பளை வெறி பிடிச்ச மூளை இருக்கும், இவர் பின்னாடி இருக்க தொண்டர்கள் என்ன லட்சணத்துல இருப்பாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த நாம் தமிழர் கட்சி அப்படின்றது தமிழ்நாட்டுக்கே ஆபத்தான ஒரு கட்சி. ஏன்னா நம்ம சமூகம் ஏற்கனவே ஒரு ஆணாதிக்க சமூகமா இருக்கு. இதுல எப்படி ஆம்பளை வெறி பிடிச்ச தலைவர்களை உருவாக்கணும்னா ஒன்னத்துக்கும் லாய்க்கு இல்லாத சமூகமா தான் நம்ம போவோம். அதனால தமிழ்நாட்டுல இருந்தே இந்த கட்சியை துடை தெரிய வேண்டிய கடமை தமிழர்களுக்கு இருக்கு. அப்பதான் நாம் தமிழர். உண்மையிலே தமிழக அரசியல் வரலாறு அப்படிப்பட்டது. சீமான் வந்து இன்னொரு ஒரு பிரஸ் மீட்ல என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து பெரியார் வந்து enjoyment without ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்னு பேசியிருக்காருல்ல, நான் அதைத்தான் பண்ணேன்னு வச்சுக்க, enjoyment without ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு வேற பேசிட்டு போயிருக்காரு. இப்ப இந்த enjoyment without ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படின்றது வந்து எதுக்காக பேசியிருக்காரு அப்படின்னா, மனிதர்கள் வந்து குழந்தை பெத்துக்கிறது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்றதுக்காக enjoyment without ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படின்றத பெரியார் பேசியிருக்கிறார். இதை வந்து வேற ஏதோ ஒரு கட்டுரையோட வந்து லிங்க் பண்ணி போட்டுட்டு சங்கிகளும் தம்பிகளும் சோசியல் மீடியா ஃபுல்லா வைரல் கண்டென்ட் ஆக்கிட்டு இருக்காங்க. ரசல், பெர்ட்ரண்ட் ரசல் அப்படின்றவர் எழுதின மேரேஜ் அண்ட் மாரல்ஸ் புத்தகத்தோட ரிவ்யூ கூட நம்மளோட சேனல்ல பண்ணியிருப்போம் நம்ம. ரசல் வந்து நோபல் பிரைஸ் வாங்கினவர், அவர் பெரிய அறிவாளி கணிதத்துறையில. அப்படிப்பட்ட அறிவாளி என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஒரு அறிவாளி எழுதின ஒரு கட்டுரைய ஒரு முட்டாள்கிட்ட படிக்க கொடுத்தீங்கன்னா அந்த முட்டாள் மூளை என்ன லட்சணத்துல இருக்கோ அப்படிதான் அதை புரிஞ்சுக்கிறோம். கட்டுரை எழுதுனது யாரு? அறிவாளி. ஆனா படிக்கிறது முட்டாள். அந்த முட்டாளுக்கு அறிவு என்ன லட்சணத்துல இருக்கோ அப்படித்தான் அந்த கட்டுரையை ரிசீவ் பண்ணும் அப்படின்னு ரசல் சொல்லுவார். பெரியாரோட கருத்துக்கள் நிறைய கருத்துக்கள் அப்படித்தான் ரிசீவ் பண்ணப்படுது இந்த சங்கிகளாலையும் தம்பிகளாலையும். ஏன்னா அறிவு வந்து அவங்களுக்கு அந்த ரேஞ்சில தான் இருக்கு போல இருக்கு. அதனால அவங்க ரிசீவ் பண்றப்ப அந்த கட்டுரையை வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அதை வேற மாதிரி பரப்பிக்கிட்டு இருக்காங்க. enjoyment without ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படின்றது வந்து பெரியார் அந்த கான்டெக்ட்ல சொல்ல கிடையாது. அண்ட் சீமான்ட்ட நான் என்ன கேட்கிறேன்னா, காலம் பூராமும் ஒரு ஆம்பளையா பிறந்திருந்தாலும் பெண்களோட முன்னேற்றத்துக்காக தன்னோட இறுதி நாள் வரைக்கும் பெண்களை படிக்க வைங்க, பெண்களை வேலைக்கு அனுப்புங்க, பெண்களுக்கு வந்து பிப்டி பர்சன்ட் இடஒதுக்கீடு வேலையில கொடுங்க, குழந்தையிலே திருமணம் பண்ணி வைக்காதீங்க பொம்பளை பிள்ளைங்களுக்கு, விதவை ஆயிட்டா திருப்பி கல்யாணம் பண்ணி வைங்க, விதவைன்னு சொல்லி வீட்டிலேயே உட்கார வைக்காதீங்க பொம்பளை பிள்ளைங்களை. பொம்பளை பிள்ளைங்களை அடிமைப்படுத்துறதுக்காகவே என்னென்னமோ கண்டுபிடிச்சு வச்சிருக்கான்னு பெண் ஏன் அடிமையானால்னு ஒரு புத்தகத்தை எழுதி வாழ்க்கை பூரா தன்னோட வாழ்நாள் பூரா பெண்களோட முன்னேற்றத்துக்காகவும் பெண் உரிமைக்காக பெண் விடுதலைக்காக பாடுபட்ட ஒரு தலைவரோட பேரை உச்சரிக்கிற தகுதி கூட ஒரு ஆம்பளை வெறி பிடிச்ச ஒரு ஆணாதிக்க மூளை உடைய சீமானுக்கு கிடையாது அந்த தகுதியே. இந்த பெரியார் வந்து இதை சொன்னாரு, enjoyment without ரெஸ்பான்சிபிலிட்டி, அதைத்தான் நான் ஃபாலோ பண்றேன் அப்படின்னு பெரியாரை வந்து நீங்க பண்ண சீட்டிங்க்கெல்லாம் வந்து துணைக்கு இழுக்காதீங்க யாருமே. பெரியார் வந்து எங்கேயுமே வந்து இன்னொருத்தவங்களை வந்து ஏமாத்துறதுக்கு என் கருத்தை பயன்படுத்துங்கன்னு எங்கேயும் சொல்லல. அப்படி ஒருத்தர் பயன்படுத்தினா அது எக்ஸ்பிளாய்டேஷன் தான். அதை வந்து நம்ம ஒருபோதும் வந்து பார்த்து சும்மா இருக்க முடியாது. அண்ட் சீமானுக்கு வந்து யாரோட கோட்ஸ் எல்லாம் வந்து சரியா இருக்கும் அப்படின்னா அந்த சங்கராச்சாரியாரோட கோட்ஸ், அப்புறம் அந்த மனு தர்மத்துல இருக்க கோட்ஸ், அதெல்லாம் நீங்க எடுத்து பேசிக்கிட்டு இருங்க சீமான். ஏன்னா உங்களோட மூளைக்கு அதுதான் கரெக்டா இருக்கும். ஃபைனலா வந்து வாசுகி உமாநாத் அப்படின்றவங்க ஆஹ் அகில இந்திய ஜனநாயக மாதர் சங்க தலைவர், அவங்க வந்து சீமானோட பிரஸ் மீட்ஸ் பத்தி உருப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்த ஒரே ஆளா நான் அவங்கள தான் பாக்குறேன். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதோட இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சீமான் அப்படின்றவர் வந்து ஒரு கட்சியோட தலைவர், அந்த கட்சியோட தலைவரே ரேப் அக்யூஸ்ட். அவர் பண்ணியிருக்கிறது ரேப் அஃபென்ஸ்னு உங்களுக்கு யாருக்கும் தெரியலையா? அக்மார்க்கான ஆணாதிக்க மூளை, அதாவது அக்மார்க்கான கலப்படமே இல்லாத ஆணாதிக்க மூளை உடைய தலைவரா சீமான் இருக்காரு. இதுக்கு நாம் தமிழர் கட்சியினரே வந்து மொத்தமா கூண்டோட வந்து அவரை வந்து வெளியேற்றி இருக்கணும் ஆக்சுவலா. அண்ட் இந்த கட்சி தொண்டர்களே மொத்தமா விலகி இருக்கணும், இந்த கட்சியே இல்லைன்னு சொல்லிட்டு. அவ்வளவு பெரிய குற்றத்தை பண்ணிட்டு இவ்வளவு கேவலமா வந்து பிரஸ் மீட்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு. அவரோட மூளையை பத்தி வாசுகி உமாநாத் வந்து கிளியரா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. And yes, Seeman is highly dangerous for Tamil Nadu politics. தமிழக அரசியல் வரலாறு வந்து இவ்வளவு கேவலமா என்னைக்குமே இருந்தது இல்ல. பல ரேபிஸ்ட் கொடுக்கக்கூடிய பிரஸ் மீட்ஸ் தான் இப்படி இருக்கும். ஆனா வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் இப்படி கொடுக்குறாரு அப்படின்றது வந்து தமிழ்நாட்டுக்கே ஒரு அவமானமான ஒரு விஷயம். And that's it for today's video. இந்த வழக்கோட டீடைல்ஸ்குள்ள எல்லாம் நம்ம போக விரும்பல. இப்படி ஒரு கேவலமான பிரஸ் மீட் தமிழ்நாட்டுல நடந்திருக்கிறத பத்தியும், சீமான் அப்படின்ற கட்சி தலைவர் வந்து உதிர்த்திருக்கிற கேவலமான ஆம்பளை வெறி பிடிச்ச கருத்துக்கள் பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல உங்களை மீட் பண்றேன். Until then, it's Yazh signing off. See you in the next video.